இந்த இடத்துல சாட்சியை சொன்னார். எப்படி சொன்னார் தெரியுமா? இவங்கெல்லாம் நிக்கிறாங்கல்ல, என்ன கொல்லணும் என்ன கொல்லணும்னு. நானும் ஒரு காலத்துல அந்த கூட்டத்தில் தான் இருந்தேன். அந்த கூட்டத்திலிருந்து அநேகர் சாகிறதற்கு நான் காரணமாயிருந்தேன். ஸ்தேவான் கொலை செய்யப்பட நான் சம்மதம் பண்ணினேன். நான் அப்படிதான் இருந்தேன். அப்படி இருக்கும்போதுதான் ஒரு மத்தியான வேளையில ராஜாவே கேளுங்க, ராஜா வேற அங்கங்கேயும் பார்க்கவே விட மாட்டார். பவுல் கிடைச்ச சான்ஸை யூஸ் பண்றாரு. காஸ்பல் அவருக்கு சாட்சியோட சொல்றாரு. அவர் சொல்ற, இது எனக்கு கிடைச்ச பெரிய சான்ஸ். என்ன விஷன், என்ன பார்வை. அந்த செதில் விழுந்ததுனால வந்த பலன். ஆமே. நான் அப்படி மத்தியான வேளையில தமஸ்குவுக்கு போயிட்டு இருக்கும் போது திடீர்னு எங்களை சுத்தி அப்படி ஒரு ஒளி வந்துச்சு. அந்த ஒளி சூரியனை விட பிரகாசமா இருந்து. ராஜாவே, சூரியன் தெரியல, சூரியன் அதை விட பிரகாசம். ராஜா அப்படி பார்த்துட்டே இருக்கிறார். பார்த்து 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 கடைசியில் இங்கேயும் பாருங்க, அந்த பெஸ்து இப்படி அவர் பேசிட்டு இருக்கும்போது பெஸ்து சொல்ற இருபத்தி நாலாவது வசனத்துல, இவ்விதமாய் அவன் தனக்காக உத்தரவு சொல்லுகையில் பெஸ்து உரத்த சத்தமாய், பவுலை நீ பிதற்றுகிறாய், அதிக கல்வி உனக்கு பைத்தியம் உண்டா. உன்னை பவுல் சொல்ற, இல்ல நான் சொஸ்த புத்தியுள்ள வார்த்தைகளை பேசுகிறேன் சொல்லிட்டு இருபத்தி ஆறுல இப்போ அகரிப்ப ராஜாவை தன் பக்கம் இழுக்கிறார். இருபத்தி ஆறாவது வசனத்தை பாருங்க. இந்த சங்கதிகளை ராஜா அறிந்திருக்கிறார், ஆகையால் தைரியமாய் அவருக்கு முன்பாக பேசு. ராஜாக்கு தெரியும் நான் பேசுறது, நான் பேசுறது அவருக்கு புரியும், உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது. அவருக்கு நல்ல ஞானம் இருக்கு, அவருக்கு இருக்கிற திறமைக்கு நான் பேசுறது அவருக்கு புரியும், உங்களுக்கு புரியல. சொல்லிட்டு அடுத்த வசனத்துல உடனே ராஜாவை பார்த்து கேட்கிறார், அகரிப்ப ராஜாவே, தீர்க்கதரிசிகளை விசுவாசிக்கிறீரா? சொல்லிட்டு அவன் ஆமாவும் சொல்லல இல்லைன்னு சொல்ல, இவரே சொல்றார், விசுவாசிக்கிறீர் என்று அறிவேன். எனக்கு தெரியும் ராஜாவை நீங்க நம்புவீங்க, ஏன்னா உங்க ஞானத்துக்கு உங்க அறிவுக்கு இந்த பெஸ்துக்கு தான் புத்தி இல்லை. அதனாலதான் என்ன சொல்றாரு, ஆமா நீ ரொம்ப படிச்சதுனால பேசுற. எஸ், நீ படிக்கல, ஆனா ராஜா படிச்சிருக்கு, அவருக்கு அறிவு இருக்கு. அப்படி பேசுன்னு அவர் இப்படி பார்த்துட்டே இருக்கிறாரு. பார்த்துட்டு அடுத்த வசனத்துல அகரிப்ப ராஜா சொல்றாரு, பவுலை நோக்கி,
அப்பொழுது அகிரிப்பா பவுலை நோக்கி, நான் கிறிஸ்தவனாகிறதற்கு கொஞ்சம் குறைய.
இவன் விட்டா என்னையும் கிறிஸ்தவன் ஆக்கிடுவான். ஆமே, இவன் விட்டா ஆமென். என்னதுன்னு அர்த்தம் தெரியுமா? தேவன் ஏன் அலோவ் பண்றாரு? நான் அழிவது சித்தம், நான் வயிற்றிலே தாயின் வயிற்றில் இருக்கும் போதே முடிச்சிருக்கணும். எனக்கு ஏன் இவ்வளவு கிருபையா? அதாவது நல்லா வளர்த்தி கொண்டு வந்து வெட்டுறது தான் அவருடைய சித்தம். அவர் அத்தனை காலம் வளர்த்தும்படி கொடுத்த கிருபையெல்லாம் வேஸ்ட் தானே. எனக்கு சம்பவித்தவைகள் சுவிசேஷம் பிரபலமாவதற்கு ஏதுவாயிற்று.
இந்த ஒரு சாட்சிக்காக தான் இந்த கடைசியில் எப்படி சொல்லி முடிக்கிறாங்க பாருங்க, முப்பத்தி ரெண்டாவது வசனம்.
அகிரிப்பா பெஸ்துவை நோக்கி, இந்த மனுஷன் ராயனுக்கு அபயமிடாதிருந்தானால் இவனை விடுதலை பண்ணலாகும் என்றான்.
ஆ ம் ஆ அவ்வளவுதான் முடிஞ்சு. இவன்ட்ட அதுக்கு மேல படிக்கும்போது தெரியும், மரணத்துக்கு ஏதுவான ஒண்ணுமே இவங்கிட்ட இல்லைன்ட்டாங்க. அப்படிலாம் பவுல கை வைக்க முடியல. அதுக்கப்புறம் தான் பவுலை எங்க தூக்கிட்டு போறாங்க அப்படின்னா ஒரு கப்பல்ல ஏத்தி கொண்டு போறாங்க. போற வழியில தான் புயல் அடிக்கிறது. அப்படி புயல் அடிக்கும் போது அங்கே அந்த கூட்டத்தின் நடுவில் எழும்பி நின்று அவன் தன்னுடைய நம்பிக்கையை பேசுறான். என்னை சேவிக்கிறவர், நான் சேவிக்கிறவர் என்னை ஆட்கொண்டவர், எனக்கு சொல்லி இருக்கிறார், எனக்கு சொல்லி இருக்கிற பிரகாரமே நடக்கும் என்று நான் தேவன் பேரில் நம்பிக்கையா இருக்கிறேன். சிறையில சுவிசேஷத்தை பேசுறான். அகரிப்பா ராஜாவுக்கு முன்பதாக சாட்சியை சொல்றான். புயலின் நடுவில் நம்பிக்கையை பேசுறான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, இவைகள் அவனுக்கு கை கொடுத்தது, அவன் விழவில்லை. ஆமென். பவுலுடைய ஒரு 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 வார்த்தையை பாருங்கள். இந்த வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய எட்டு ஒன்பது பத்து வசனங்கள்.
ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை
பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக
அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின
எங்கள் பலத்துக்கு மிஞ்சின
அதிக பாரமான வருத்தம்
அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று.
எங்களுக்கு உண்டாயிற்று. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம்
ஆ ஆ ஆ ஆ எங்களுக்கு எங்களுக்கு வந்து பிரச்சனை. நாங்க என்ன டிசைட் பண்ணிட்டோம் தெரியுமா? மரணம் வரும் என்று எங்களுக்குள்ளே.
நிச்சயித்திருந்தோம்.
அப்போ சிறைச்சாலையிலும் என்ன பேசியிருப்பாங்க? ஃபர்ஸ்ட் நாளைக்கு இருப்போமான்னு தெரியல, மரணம் வரும் என்று எங்களுக்குள்ள நிச்சயித்திருந்தோம். ஆனால் அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று நல்ல கைகளை தட்டி ஆமென்.
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம்.
அனுமதித்ததெல்லாம் கண்களை மூடி நடத்திடும் பாதைகளோ அனுமதித்ததெல்லாம் ஆமென்.
அதினதின் காலத்தில், அதினதின் காலத்தில் ஓரமாம செலரே செய்து முடிப்பீ. ஜீசஸ், ஜீசஸ் எனக்காக யாவ். அப்படியே கைகளை உயர்த்தி சொல்லுவோமா? உங்க கைகள் குளோரி உம்மா கூடாதது.
இல்ல
ஹல்லேலூயா.
கைகள் குறுகவில்லை,
ஜீசஸ்,
உம்மால் கூடாததெதுவுமில்லை,
ஆமென். உம்மால் கூட.
உம்மால் கூடாததெதுவுமில்லை,
ஹல்லேலூயா. இயேசுவால்.
இயேசுவால் கூடாதது.
ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இதயத்துல வச்சு, அப்ப நீங்க எனக்கு தீமை செய்யலப்பா, என் வாழ்க்கையில அனுமதித்த எல்லா காரியங்களுக்காக ஸ்தோத்திரம்னு மனதார சொல்லுங்க. எதற்காக இது சம்பவித்தது? சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு. இன்னைக்கு ஒருவேளை அநேக காரியங்கள் நமக்கு புரியாம இருக்கலாம். பவுல போல நினைச்சிருப்போம், மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ள நிச்சயித்திருந்தோம். வெளியே சொல்லல, வெளியே பயங்கரமா விசுவாசம் எல்லாம் பேசிட்டு இருந்தோம். ஆனா எங்க மனசு சொல்லுச்சு, இல்லடா இதை அவுட்டு நீ போயிடுவ. ஆனா அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்பு வைத்தார், தப்பு வைக்கிறார், இன்னும் தப்பு வைப்பார், இன்னும் தப்பு வைப்பார். என் இயேசு நல்லவர். நல்ல கைகளை தட்டியாமே.